ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உங்கள் கூட அகெயின் ரெண்டு ஹெல்தியான ரெசிபீஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிட் லாஸில் இருக்கவங்க கூட ட்ரை பண்ணலாம். rajma பணியாரமும் கார்னை வச்சு ஒரு சூப்பரான டம்ளர் இட்லி, இது கூட அல்டிமேட்டான பூண்டு கார சட்னி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நான் ஒரு கப்பு ராஜ்மாவில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். ஒரு கப்பு ராஜ்மாவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கணும். கண்டிப்பாக 6லேருந்து 8 மணி நேரம் ஊறணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு நான் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். rajma நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த பணியாரம் ரொம்ப ஹெல்திங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு கெச்சப் வச்சு கூட நீங்கள் கொடுக்கலாம். பெரியவங்க கில்ட்டே இல்லாமல் என்ஜாய் பண்ணுவாங்க. ஈவினிங் டைமில் டிஃபனாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஊறிடுச்சு rajma. இதை அப்படியே குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள், தேவையான அளவு தண்ணி போட்டு 2 விசில் விட்டால் எனக்கு நல்லா rajma வெந்துருச்சு. 2 விசில் வச்சுக்கோங்க. நல்லா ஊறுனா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு லேசாக ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை இந்த மாதிரி ஒரு வட்டாக இருந்தால் கூட அதோட பேக் சைடை வச்சு மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் காரத்துக்கு பச்சை மிளகா, கை நிறைய கொத்தமல்லி, ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்தா போதும், அதிகமாக சேர்த்துற வேண்டாம். பொட்டுக்கடலையை மிக்சரில் சேர்த்துட்டு அதோட பவுடர் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும். கையில் நல்லா உருட்டை வரணும் மொறு மொறுன்னு, அந்த அளவுக்கு நீங்கள் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ராஜ்மாக்கு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துட்டு கையில் எண்ணெய் தொட்டுட்டு உருட்டினீங்கன்னா அழகாக இந்த மாதிரி உருண்டு வந்துடும். பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு வாசத்தோட அல்டிமேட்டாக இருக்கும் இந்த பணியாரம். பணியாரக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் போட்டு உருட்டி வச்சுருக்க இந்த உருண்டைகளெல்லாம் சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஸ்லோவாக குக் பண்ணி எடுங்க. எல்லா பக்கமும் திருப்பி விடணும், அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். எல்லா சைடும் நல்லா மொறு மொறுன்னு ப்ரௌனாக வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக திருப்பி திருப்பி பக்கத்துலேயே நின்று விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா கிறிஸ்பாக அவுட்டர் கிடைக்கும், இன்னர் சாஃப்டாக சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டால் எண்ணெய் கொஞ்சம் மேலே மேலே சேர்த்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு எல்லா பக்கமும் நல்லா ப்ரௌனாக ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஹார்டாகவே ஆகிடும். எடுக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். லேசாக ஆற விட்டிங்கன்னா நல்லா பிச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சட்னி நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த பூண்டு சட்னி ரொம்ப ரொம்ப சிம்பிள், நல்ல சுள்ளுன்னு இந்த ரெண்டு டிஷ்ஷுக்குமே அல்டிமேட்டாக இருக்கும் இந்த காம்பினேஷன். இன்றைக்கி நான் 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். காரத்துக்கு வரமிளகா வச்சுக்கோங்க. கலருக்கு வேணும்னா காஷ்மீரி மிளகா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி பரவாயில்ல. ஒரு 3-4 பல் பூண்டு, உப்பு, அவ்வளோதான். இது அப்படியே பச்சையாக நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்க வேண்டியதான். இந்த பணியாரத்தோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அல்டிமேட்டாக. சோயாபீன் பணியாரம் வெளியில் கிறிஸ்பாக உள்ளே சாஃப்டாக இந்த பூண்டு சட்னியோட ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அடுத்த ரெசிபியாக கார்னை வச்சு ஒரு டம்ளர் இட்லி. இந்த ரெசிபி செம்ம யூனிக்காக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். ஒரு கப்பு திக்கான போகா இந்த மாதிரி லேசாக சலித்து அதில் இருக்க அந்த தூசியெல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஊறி கிடைக்கும். இப்போ இதை டம்ளரில் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு 3-4 தடவை நல்லா வாஷ் பண்ணி மட்டும் எடுத்து ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி ஊற வைக்க வேண்டாம். இந்த மாதிரி கழுவி எடுத்தாலே இதில் இருக்க தண்ணியே இந்த போகா நல்லா ஊறி வந்துடும். 2 டம்ளர் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஸ்ட்ரைனர்லேயே போகாவை மட்டும் வச்சு அப்படியே ஓரமாக வச்சுருங்க. 10 நிமிஷம் இருக்கட்டும். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கார்ன் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் பாதி கார்ன் வந்து மசாலாக்கு அரைச்சி எடுத்துக்கலாம், பாதி கார்ன் நறுக்கி அப்படியே வச்சுக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை மிக்சரில் பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் ஒரு கார்னில் பாதி கார்னை வந்து நறுக்கிட்டு இதில் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. திட்டு திட்டாக இருக்கணும்னு கிடையாது, நல்லாவே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இந்த கார்னோட ஃப்ளேவர், இஞ்சி பச்சை மிளகாவோட ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும் இந்த இட்லி. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு, கருவேப்பிலை இது மட்டும் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த கார்னு, இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, சீரகம்லாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த விழுதை இதில் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கார்னை அரைச்சிடணும். நர நரன்னு நாராக இல்லாமல் நல்லாவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் இருக்க இந்த இஞ்சி பச்சை மிளகா ஃப்ளேவர்லாம் நல்லா வரும். ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் பிங்க் சால்ட்டு சேர்க்குறனால என்னோடய உப்பு கொஞ்சம் அளவு மாறும். நீங்கள் அளவு உப்பு செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 10 நிமிஷமாக நம்ம போகா ஊறிட்டு இருக்கோம். அது சூப்பராக ரெடி ஆகிருக்கும். கையில் எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்துனிங்கன்னா மாவு மாதிரி மசியணும். அந்த அளவுக்கு போகா ஊறி இருக்கணும். 2 டம்ளர் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியோடு வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். இந்த அளவுக்கு ஊறுனாதான் டம்ளர் இட்லி பிடிக்க நல்லா வரும். இப்போ போகாவை இதில் சேர்த்துட்டு நல்லா அழுத்தி விட்டு கலந்து விடணும். இந்த மசாலா போகா எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும். நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. போகா நல்லா ஊறி இருக்கனால மாவு மாதிரி நல்லா மேஷ் ஆகி வரும். இந்த அளவுக்கு நல்லா கை வச்சு மேஷ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மிச்சம் இருக்க கார்னு கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதையும் நல்லா அழுத்தி விட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த ஹீட்லேயே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். போக இன்னும் கொஞ்சம் நல்லாவே வெந்து வந்துடும். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம், இதுலேயே நல்லா வெந்து வந்துடும். பார்த்தீங்களா? இப்போ 5 நிமிஷம் கழித்து லேசாக ஆறுனதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துடலாம். அந்த அளவுக்கு போகா நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்திருக்கு சாஃப்டாக. இன்றைக்கி நான் பேப்பர் கப்பை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க கிளாஸில் எண்ணெய் தடவி கூட அப்படியே இட்லி எடுக்கலாம், சூப்பராக வரும். பேப்பர் கப்புனா ஈஸியாக வந்துடும். சைஸுக்காக நான் இதை எடுத்திருக்கேன். இதில் நல்லா குட்டி குட்டியாக சாப்பிட்ற அளவு எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பேப்பர் கப்பில் போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஒரு டீ டம்ளரில் எண்ணெய் தடவிட்டு உள்ளே போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு கத்தியை வச்சு ஓரமெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இட்லி வந்துடும். பேப்பர் கப்புனா நீங்கள் சும்மா திருப்பி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கனாலே இப்படி அழகாக இட்லி கிடச்சிடும். இட்லி தட்டில் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த இடியாப்ப தட்டில் தான் வேக வச்சு எடுத்தேன். சில்வர் டம்ளர்னால் இந்த மாதிரி கத்தியை வச்சு ஓரத்தில் ரிலீஸ் பண்ணிவிட்டு கையில் 2 தட்டு தட்டி குலுக்கி எடுத்திங்கன்னா இட்லி அழகாக ரிலீஸ் ஆகி வந்துடும். இப்போது இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் மட்டும் லேசாக ஸ்டீம் பண்ணி எடுத்தால் போதும், எல்லாம் சேர்ந்து வரத்துக்காக. அவ்வளோதான். கார்ன் டம்ளர் இட்லி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டிஃபனுக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு செம்ம ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷன். இந்த பூண்டு சட்னியோட ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியில் பார்க்குறேன். Thank you.